சிந்திக்கலாம் வாங்க. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ராகு கேது தோஷம் விலக, நாகதோஷம் அகல, கால சர்ப்ப தோஷம் நீங்க வாருங்கள். வடபாதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் தில்லை பூமாது என்று அழைக்கப்படும் vadapathi பூமாத்தம்மன் ஆலயத்திற்கு வாருங்கள். மகப்பேறு வாய்க்க, செல்வம் பெருக, திருமணத்தடை நீங்க Chengalpattu தேசிய நெடுஞ்சாலை அமைந்திருக்கின்ற vadapathi ஆலயத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் ஜுவாலாமுகி என்று அழைக்கப்பட்ட மிக பழமையான அம்மன் இந்த ஆலயத்தில் வந்தால் அனைத்து நலன்களும் பெற்று மகிழலாம். வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சகன், சங்ககாலன், பதுமன் இப்படி எட்டு நாகங்களும் ஒருங்கே சிலை வடிவில் அமையப்பெற்று பல்வேறு நாகதோஷங்களை தீர்க்கின்ற ஒரே தலம் மதுராந்தகம் வட்டத்தில் பூமாத்தம்மன் ஆலயத்தில் அமைந்திருக்கும் எட்டு நாகங்கள் கொண்ட சிலை அமைப்பே ஆகும். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்தான் குடமுழுக்கு நன்னீராட்டு பெறப்பட்ட பூமாத்தம்மன் ஆலயம் பஞ்ச வர்ணங்களில் ஜொலிக்கின்ற அழகை பார்த்து மகிழலாம். vadapathi ஆதினம் சித்த யோகி சக்தி டாக்டர் முத்துக்குமாரசுவாமி சித்தர் ஆசிரம தலைவர் அவர்களின் தலைமையில் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது.
பாம்பு உடல், மனித தலை, இவரே ராகு பகவான். பாம்பு தலை, மனித உடல், இவர்தான் kethu பகவான். இவ்விரண்டு கிரகங்களும் சாயா கிரகங்கள். அவரவர் பிறவி பலனுக்கு ஏற்ப அவரவருடைய வாழ்க்கையில் நல்வினை தீவினைகளை நல்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து vadapathi ஆலயத்தில் அமைந்திருக்கும் ராகு கேது வடிவங்களுக்கு அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து அவர்களுக்கு இருவரிடையே வீற்றிருக்கும் கணபதியை வணங்கி அவருக்குரிய பிரீத்தியை செய்து கொண்டால் ராகு கேது தோஷங்களிலிருந்து பரிபூரணமாக விலகிக் கொள்ளலாம். வேப்ப மரம் மற்றும் நாகலிங்க மரம் இவற்றுக்கு கீழே பல்வேறு நாகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இங்கு வருகின்ற பக்தர்களின் அனைத்து நாக தோஷங்களையும் விலக்குகின்ற அருமையான தலமாக vadapathi பூமாத்தம்மன் ஆலயம் விளங்குகிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்று, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை சரியாக மாலை நாலு மணி பதினாறு நிமிடத்தில் ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். அதுபோல kethu பகவான் கன்னி ராசியிலிருந்து செல்கிறார்.
இந்த அம்பாள் வந்து தில்லை பூமாது ஜுவலாமுகி, இப்படி பழைய பேர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தில் இருக்குது. ஜுவலாமுகின்னு இருக்குது, தில்லை பூமாதுன்னு இருக்குது. நாளடைவில் பூமாத்தம்மன் மறி வழங்கப்பட்டிருக்கு. இந்த அம்மனுக்கு எதிரடியான் வந்து முத்து கருப்பண்ண சுவாமி. இந்த முத்து கருப்பண்ண சாமி எத்தனையோ கருப்பண்ண சாமி இருக்காரு. கருப்பண்ண சாமி எல்லாம் கோயிலில் சைடில் தான் இருப்பார். இவர் ஒண்டி தான் எதிர்க்க நிற்பார். வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோயிலில் போனீங்கன்னா அம்பாள் கௌமாரி எதிர்க்க நிற்பார். அதே மாதிரி இங்கே வடபாதியில் அம்பாள் எதிர்க்க நிற்கிறார். இது நான் வந்து இந்த ஊருக்கு வரும்போது சின்ன குழவு கல் முத்து கருப்பசாமி இங்கே வந்து சிலையாக வச்சது அம்பாள் எதிரடியார். பாலாற்றுல வெள்ளம் வந்து ஊருக்குள்ள தண்ணி வந்து அந்த பாலாற்று வெள்ளத்தில் ஒதுங்கி ஊர் உள்ள வந்த கணபதி வெள்ளந்தாங்கிய வெள்ளந்தாங்கிய கணபதினு பேர், ஞானசக்தி கணபதினு நம்ம பேர் இங்கே
சுயம்பா, அதாவது வடிவமைச்ச மாதிரி தெரியல.
பாம்பன் சுவாமி.
அருணகிரிநாதர்
அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமி. இதெல்லாம் பேர் எழுதிருங்க ஐயா. இதில் இன்னும் எழுது
இப்போ போனோம். வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ ச செல்வ முத்துக்குமார சுவாமி, சுவாமி பேர்.
இல்லை இன்னும் அதான் இது கும்பாபிஷேகம் நடந்ததுனால இன்னும் அதெல்லாம் எழுதலை போல நீங்கள்.
பிளேட்டில் போட்டு சுத்தமாக பாம்பன் சுவாமி இருப்பார். பாம்பன் சுவாமி அருணகிரிநாதர். மாதிரி அந்த நாகம் வந்து இந்த முதல் கம்பலன், சங்கபாலன் வரும் இல்லையா, திருதஸ்வரன், இப்படி எட்டு பாம்புகள் ஒரே கல்லுல எட்டு பாம்பு. ரொம்ப நாக பரிகாரத்துல முக்கியமானது இது. ஒரே கல்லுல எட்டு பாம்பு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஹெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேக ஹெட்டு தலை வந்து பார்த்தீங்கன்னா நாகலிங்க பூ மாதிரியே இருக்கும்.
அஷ்ட நாகம்.
அஷ்ட நாகம். ஒரு
ஆமாம், அப்படியே பூ வந்து அப்படியே விரிஞ்சு இருக்கிற மாதிரி அதனுடைய தலைகள் எல்லாம் எட்டு ஒன்றா சேர்ந்து. இது எங்கே வடிவமைச்சது ஐயா? இது ஏற்கனவே இருந்ததா இது?
இது வந்து நம்ம அரச வேம்பு மரத்தடியில் இருந்தது.
ஆஹா,
இது ஏறத்தாழ இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது நம்ம கோயிலில்.
ஆமாம்.
மகாபலிபுரத்தில் வடிவமைச்சது.
பூமாத்தம்மனின் ஒரு காதில் குழையாக குழந்தை ஒன்று தொட்டிலாடிக் கொண்டிருப்பதைக் கண்டு மகிழலாம். இது எங்கும் காண முடியாத பேரதிசயம்.
வீராசன பீடம், லிங்க லிங்கத்துக்கு வர பீடம் அது வீராசனம்.
அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு இவங்க தட்சிணாமூர்த்தியாக தான் காட்சி தராங்க.
தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபிணியாய நமகன்னு வருமா, அதே வடிவமைப்பு தான்.
அது எனக்கு மட்டும்தானா இல்லை எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரியல.
இல்லை இல்லை இல்லை, இந்த பாருங்க.
இது எவ்வளோ சிறப்பு ஆவுடை பீடமாக இருக்கிறது இல்லை? எல்லா கோயிலும் இந்த மாதிரி அம்மன் ஆவுடை பீடத்தில் இருக்காங்களா?
இல்லை இல்லை, நிறைய கோயிலில் கிடையாது.
கல்லால மரம் இதனுடைய தல விருஷமாக இருந்தது.
ஆ ஆ
அது வரமாட்டேங்குது, அது என்னன்னு தெரியல. பெருசாக வருதா?
ஆ ஆ இப்போ எடுங்க, இப்போ கீழே எடுங்க, பாதத்தை எடுங்க, வெளிச்சமாக இருக்கு.
செவ்வக வடிவ ஆவுடை பீடத்தில் அம்மன் காட்சியளிக்கும் அற்புத காட்சி.
ரொம்ப இந்த இதில்
வலதுகரம் அபய அஸ்த முத்திரையுடன் உங்களுக்கு நான் இருக்கிறேன் பயம் ஏன் என்கின்ற பாவனையில் அருளும் அற்புத காட்சி. இடதுகரத்தில் வரத அஸ்த முத்திரையுடன் அட்சய பாத்திரம் வைத்து வேண்டும் அடியார்களுக்கு வேண்டுவனற்றை நான் அல்லாமல் குறையாமல் அட்சய பாத்திரமாய் அருள்வேன் என்று கூறி அந்த கரத்திலே அட்சய பாத்திரம் வைத்து அருள்மழை பொழியும் இனிய பாங்கு.
இல்லாமை சொல் கல்லாமை கற்ற கையொழுங்கம்பார்
இவற்றை பார்த்து கொண்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட அருமையான அம்மனுடைய நெற்றிக் கண்ணை பாருங்கள். சிவபெருமானுக்கே இருக்கின்ற நெற்றிக்கண் இந்த அம்மனுக்கு இருக்கிறது.